என்ன, நான் தப்பிச்சு வந்துட்டேன், நீ புள்ளையோட தான் வரப்போற. ஆ
உனக்கு எனக்கும் மண்டை, உனக்கு எனக்கு சண்டை உடைய போது உன் மண்டை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன மயிரை புடுங்கவா கூட்டத்துக்குள்ள ஒண்ணு?
ஆ ஆ
நான் வரமாட்டேன்னு நினைச்சியா? ஏன் நீ என்ன பேவா?
கரங்களை தூக்கி பேசுமா. என்னென்ன பேசுற பேசு. ஒரு ஆம்பளை நீ செவனேன்னு இருக்க, ஒரு நிமிஷம் நாடகத்துக்கு எடுத்துடக்கூடாது. ஆமா, பேசாம இரு ஒரு நிமிஷம். பாட்டு படிக்கவா? எனக்கு என்ன கதி ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. பேசுமா. சூடு இருக்கா, சொல்ல இருக்கா, பேசு.
மத்திய கவனிக்காத.
அதான் பேசு.
உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா, கீழே இருக்கா, மேலே இருக்கா, தெக்க இருக்கா, வடக்க இருக்கா, சூமி இருக்கா? உனக்கு பெத்தாங்க நட்டாம கிட்டாம உனக்கு நிற்கிறியா? மூஞ்சி முகரையும் ஆளும் மண்டையும் பாரு, ஒரு பொம்பளை பிள்ளை குத்துக்கள் மாதிரி நிற்கிறேன். இப்படி வந்து முட்டிக்கிட்டு இருக்க, முட்டிக்கிட்டு கிடந்தவனே.
அவ்வளோதானா டைலாக்?
ஆமா ஆமா, 4000 ரூபா உன் முகரைக்கு போடுவோம்.
அவ்வளோதான். 3000 ரூபாய்க்கு அவ்வளோதான் எழுதி கொடுப்பாங்க. சரி, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, நடுவில் இருக்கா, அட்டமா இருக்கா, ஓரமா இருக்கா, ஒளிஞ்சிருக்கா, படுத்திருக்கா, படுக்கலையா? நீ ஒரு ஆம்பளை பையனை பார்த்து இப்படி பேசுறீங்க, நீ எல்லாம் ஒரு பெண் பிள்ளையா?
ஏன் சந்தேகமா இருக்கா பாக்குறியா?
நீ பொம்பளை பிள்ளையா?
அப்புறம்
என்னடி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இப்படியே தூக்கி தூக்கிட்டு நிக்கிற?
நீ தானே சொன்ன நான் பொம்பளையா இல்லையான்னு, அதான் காட்டினேன்.
இது பொம்பளையா இல்ல பூலாந்தேவியா? கூட்டி வந்திருக்கே பாரு, டான்ஸ் காரியா கூட்டி வாங்கன்னா லூசு முடியெல்லாம் கூட்டி வந்திருக்கேன். முறை மூஞ்சியா பாத்தியா? அடிச்சு ஆப்பாயில் போட்டு
உன்னைய புட்டுச்சு புளிப்பால் போட்டுருவேன்.
கிண்டு கிழங்கிறது கிழக்க போற நரம்பு எடுத்து போடுவேன்.
நான் போடுற போட்டுல உன் முட்டை தெரிச்சு பேரும் பார்த்து பேசு.
நான் போட்டேன்னா உனக்கு பொட்டி தரிச்சு போயிடும்.
நான் போடுற போடல உன் கொட்டை தெரிச்சு பேரும் பார்த்து பேசுங்க.
ஏன் நீ என்ன பெருசா பேசுற? ஆம்பளை இல்லாம பெருசு,
ஏ எங்கேயுமே பொம்பளை தான் பெருசு.
ஆம்பளை இல்லாம பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளைக்கு வேலை கிடையாது.
ஆம்பளை எப்போதுமே மேல.
பொம்பளை எப்போதுமே மேல.
ஏன் உங்க வீட்டுல முடியாம இருக்காங்களா?
ஏன் உன் வீட்டுல முடியாம கிடக்காங்களா?
இல்ல நீ தானே சொல்ற ஆம்பளை தான் மேலங்கிற, நீ பொம்பளை மேலங்கிற.
நான் எப்பவுமே பொம்பளை தான் உயர்த்தி பேசுவேன். பெண்கள் இல்லாம நீ என்னத்தை சாதிச்சு விடுவ சொல்லு பாப்போம்.
அப்படியா? நான் இங்க நிரூபிச்சு காட்டுவேன்.
நானும் இங்க நிரூபிச்சு காட்டுவேன்.
உன்னால முடியுமா?
உன்னால முடியுமா?
மிஞ்சி மிஞ்சி போனா நீ முட்டைக்கோசு தான் நறுக்க முடியும்,
நீ முட்டிக்கு முட்டி தட்டினாலும் அது இங்க ஜெயிக்காது.
தெரிஞ்சுக்க. இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுன்னு இங்கே நிரூபிச்சு காட்டுவேன்.
இந்த ஊர்ல சரி நிரூபிச்சு காட்டு.
பாப்பா நான் ஜெயிச்சிருவேன்.
நான் ஜெயிச்சிருவேன் பாப்பா.
தம்பி தம்பி நானும் ஜெயிச்சிருவேன் தம்பி இந்த ஊர்ல.
ஆ ஆ, அப்படி கிடையாது.
இந்த என் கூட்டம் ஃபுல்லா பின்னாடி உட்காந்துருக்கு பாரு.
ஆ
என்னை பெத்த அப்பச்சி மாரு, என் பெத்த தாய் மாரு, என் கூட பிறந்த சகோதரி மாரு.
சரி, இங்க வாமா. இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுங்கிறல்ல, நான் நிரூபிச்சு காட்டவா?
ஆமா, நீ நிரூபிச்சு காட்டு.
எங்க நம்ம வர்க்கமா ஒரு ஓப்பாடியா? பிளீஸ் போதும். என் வர்க்கம் ஓ போட்டுருச்சுல்ல, உன் வர்க்கம் எவ்வளவு உட்கார்ந்துருக்கு, நம்ம எல்லாம் பேசாம இருக்கணும். உன் வர்க்கத்துக்கிட்ட ஒரு குலவை போட சொல்லு.
ஆண்கள்லாம் அமைதியா இருங்க. அதான் ஆண்களை நான் தப்பா பேச மாட்டேன்.
போடு பாப்பா,
பேசாம இரு.
அங்க கேளுமா, என்ன
நீ மூடு வெண்ண. நான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
நீ பொம்பளை ஆள்கிட்ட பேசு.
என் குழந்தை மாதிரி இருக்காங்க, அங்கேயும் என் குழந்தை மாதிரி இருக்காங்க, என் அப்புச்சி மாதிரி என்னை பெத்த அப்பா மாதிரிலாம் உட்காந்துருக்காங்க. உங்களெல்லாம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். நீங்களாம் சொக்க தங்கம். இந்த இருக்கு பாருங்க தகரம், இதுக்கும் எனக்கு தான் போட்டி. ஏம்மா பெண்கள்லாம் ஜோரா, அதாவது கைத்தட்ட வேணாம், நீங்க விசில் அடிக்க வேணாம். பொங்க வைக்க மேல குழவை போடுவீங்களம்மா? எல்லாம் பெண்கள் ஃபுல்லா ஜோரா குழவை போடுங்கம்மா.
போடுங்க போடுங்க.
ஏம்மா குழவை போடுங்கம்மா.
கேட்கல கேட்கல
என்ன சத்தமா சத்தமா, அமைதி அமைதி அமைதி.
இருத்தா
கேட்கல.
என்னைய பாரு, நம்ம வர்க்கம் ஓ போடியா? அப்படியா இருயா?
ஓ போடுறீங்க, தப்பு கிடையாது. ஆனா பெண்கள்லாம் நாகரிகமானவங்க, போட மாட்டாங்க.
எங்க குலவை போட சொல்லு.
குழவை தானே எப்ப போட்டாங்க? உடனே செகுடா?
எங்க போட்டுச்சு?
ஏய்யா பப்புனுக்கான கூட்டிட்டு போனா எங்கனாச்சும் செகுட்டுக்காரனை போய் கூட்டிட்டு வந்துட்டீங்க.
எல்லாம் தின்னுபிட்டு கறியை தின்னுபிட்டு திங்க முடியாம ஆம்பளை தான் மேல இருந்து ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏன் சொன்ன?
நான் கார் ஓட்டுவேன், நான் பஸ் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன்,
நானும் கார் ஓட்டுவேன், நானும் பஸ் ஓட்டுவேன். என்னது என்ன ஓட்டுவேன்?
நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் 10 பொம்பளைய ஓட்டுவேன்.
நானும் லாரி ஓட்டுவேன், நானும் பைக் ஓட்டுவேன். நான் 10 ஆம்பளை ஓட்ட மாட்டேன்.
எந்திரிச்சு வாங்க.
ஏன்னா என் குடும்பத்தில் அப்படி வளர்க்கல.
அப்படியா? சரி இருக்கட்டும்.
ஆ ஆ எதை வேணாலும் பேசுவேன்.
எதை வேணாலும் பேசுவோம், எதை வேணாலும் பேசுவேன். நான் இருக்கும்பே, நான் மேடும்பே, நான் சூரியம்பே,
நான் இல்லம்பே, நான் பல்லம்பே, நான் பகலும் இரவும்பே.
மாப்பிள யோ, நான் ஆம்பே.
சூரியன் தான் சொல்லுவேன், நான் இரவும்பே.
நான் ஊம்பு,
செய்யு செய்யு.
நான் பெரிய மண்டை, நீ பெரிய.
சரிங்க வா, நான் சொல்றேன். கட்டிலே சிறந்த கட்டாடா, என்னைய பாடுறா.
சொல்லுமா.
நீ எதுக்குடா மாமாவே பார்த்துக்கிட்டு இருக்க? கட்டிலே சிறந்த கட்டி என்ன கட்டி?
அதுதான் ஒண்ணு விட்டு வேலை கட்டி.
கட்டிலே சிறந்த கட்டி வேனை கட்டி. சரி ஏ இரு, நான் கேட்கிறேன் கேள்வி, நீ வாயை மூடு.
சரி,
சட்டிலே சிறந்த சட்டி என்ன சட்டி?
அதான் உன் இருப்பு சட்டி.
அதான்டா பொண்டுக சட்டி.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆமா, இந்த இடத்துல மயிரை புடிங்கிட்டு இருக்கேன்.
இங்க வாய் பேசுறீங்கல்ல, இங்க என்ன பண்றீங்க?
அண்ணே அழகுராஜா அண்ணே, எங்க இருந்து தூக்கிட்டு வந்து எந்த பீஸ?
எங்க தள்ளிட்டு வந்தீங்க இவனை?
ஏய் லெக் பீஸ் லட்சுமியா?
அட்ரா கைய தட்டுறா.
ஏய் நிறுத்து. ஏன் அத்தாச்சிக்கு தான் ஓவப்படுவீங்களா? நான் அத்தாச்சி இருக்கலாம், ஏன் ஆண்களுக்கு தான் ஓவப்படுவீங்களா? ஒரு அத்தாச்சிக்கு ஓவ போடுங்க.
சரி, உன் வியாபாரத்தை எடுத்து சொல்லு.
ஆ ஏன் வியாபாரத்தை எடுத்து சொல்லிடவா?
இன்னைக்கு வியாபாரம் சொல்றியோ இல்லையோ, என்ன இன்னைக்கு நான் செய்யற மாதிரி நீ செஞ்சே ஆகணும்.
என்னத்தை செய்ய போற?
இதோட ரைட்டு. என்ன இதோட ராமிக்கு வந்தான்னா என்ன, நீ வண்டிக்குள்ளேயே ஏறக்கூடாது, பின்னாடி ஏணிப்படியில தான் ஏறணும் இனிமேல்.
இதோட செட்டுக்கார் லைட் அமத்துனா நீ செய்யறது ஃபுல்லா நான். ஆ
நீ
அப்போ வேணும் மேலே ஏறி படுத்துக்க சொல்றியா?
ரொம்ப பேசாத, போனா போச்சேன்னு விடுறேன்.
நீ ரொம்ப பேசாத. நான் போனா போதுன்னு ஒரு ஆம்பளை பத்தி விடுறேன்.
நீ என்ன பொம்பளை புள்ள மாதிரி பேசுற?
நீ என்ன ஒரு ஆம்பளை மாதிரி பேசுற?
நான் தான் உன்னை வந்தவனே சொல்லிட்டேன்ல, நான் ஆம்பளை பெருசுன்னு சொன்னேன்ல.
என்ன சொன்ன? நான் பொம்பளை பெருசு நான் சொன்னேன், நாங்களும் தான் ஜெயிச்சுட்டோம்.
ஏ நான் கேட்டா ஜெயிச்சிட்டோம்ல. அந்த காலத்துல இந்த பெண்கள் இருந்தாங்க, இந்த காலத்துல இந்த பெண்கள் இருக்கிய, நீ எல்லாம் பொம்பளை புள்ள மாதிரியா இருக்க?
எப்படி
ஏ என்னையா பொம்பளை புள்ள மாதிரி இருக்கு? எடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க இருந்து வந்துட்டாளுங்க. என்னையும் பாருங்களே, விட்டு இதையும் பாருங்களே.
நானாச்சும் பொம்பளை பிள்ளைனாச்சும் நல்லா இருக்கேன். முகர கட்டையை பாரு, இதெல்லாம் அதான் மூஞ்சியும் முகரையும். ஒரு சேவிங் பண்ண உனக்கு ஒரு 10 ரூபா இல்லையா? ஆளு மண்டையும் பாரு.
ஏய் அங்க வாரு.
ஏய் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. அது அழகா இருக்கேனா?
சரி விடு,
அப்ப நான் எப்படி இருக்கேன்?
சரி விடு, நான் அழகே இல்லை.
அவங்ககிட்டே விட்டுருவான்.
இங்க என்ன பண்றீங்க? எடுத்து ஓது.
இந்த இடத்துல மாமா இழந்த பழம்.
இழந்த பழம் இழந்த பழம் போடு.
இது செக்க வந்த பழம், இது தேனாக இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கு பழம், இது ஏலக்கினே பிறந்த பழம்.
செக்கச்ச வந்த பழம்
ஏய்
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்து சைஸ்ல இம்மா சைஸ் பாத்தியா?
கைக்கு அடக்கமா
நீ வாட்டு மின்ன வாட்டாமா, அதான் இழுக்குதே, அதான் இசை இழுக்குதே. தம்பி ராம்கி தம்பி, உங்க வியாபாரத்தை எடுத்து கூறுங்கள்.
ஐயா நீ மூடுமா ஐயா, அந்த நெளிப்புக்கு மட்டும் கொஞ்சம் காப்பாத்தி விடுங்க ஐயா. அம்மா ஒன்று விட்டு இழந்த பழம்.
ஆமா, நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
என்ன விட்டு என்ன பழம் தெரியுமா? அம்மா
ஆ
அம்மா வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
அம்மா வாழ போலாம்.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்வேன், உங்க அளவுக்கு நான் செய்ய முடியாது. ப்ளீஸ்.
உங்க லவ்வுக்கு செய்ய முடியாதுல்ல, உங்க அளவுக்கு
எனக்கு லவ்வே பிடிக்காது மாமா.
சொன்னாங்க.
நீங்களுமா
எனக்கு தான் தெரியுமே உன் முகர கட்ட வயசு.
சகல சும்மா இருங்க. அங்கே கிடி மலைக்குது கருப்பசாமி தங்க கல்ல தொடங்குது.
அங்கே இடி முளைக்குது, கருப்பசாமி தங்க கிளை துளைக்குது. மண்ட மேல கொண்ட வந்து ரவுண்டு கொண்ட மேல பட்டு,
ஏன் மண்டை மேல கொண்ட விட்டு ரவுண்டு கொண்ட மேல விட்டு
மண்ட மேல கொண்ட பட்டு ரவுண்டு கொண்ட மேல பட்டு. அங்கே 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 அங்கே
கருப்பசாமி தங்க கலசமினது.
ஏய் இங்க வாரு, இங்க வா. எந்த பப்படி நான் மண்டையில கையை வைக்க கூடாதுன்னு இருக்கேன். எனக்கு மண்டையில கையை வச்சா பிடிக்காது.
ஏய், இனிமேல் மண்டையில கைய வச்ச அவ்வளவுதான்.
என்ன மயில புடுங்க.
போடு தலதா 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 தலதா.
என்ன
நீங்க வா காலை வைக்கிற அந்த பிள்ளை காலை தூக்குது.
இல்ல, நான் இந்த மாதிரி ஆட்டம் பார்த்தது இல்லையே.
நானும் இந்த மாதிரி ஆட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது.
ஏமாமா, நான் இந்த மாதிரி பார்த்தது இல்லையே. அது என்ன ஆட்டது?
இதான் தூக்கி தூக்கி ஆட்டம்.
மண்டை மேல கொண்டா பாட்டு
மண்டை மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
பப்புனு வக்கால ஓலி சூப்பர்ரா
பாப்பனே நீ கிட்டக்கே நான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் உன்னைய.
சாப்பிட்றா பப்புனு.
ஓடையிலகள் பறிக்கு 1 2 பால கட்டி.
ஓரைகள் பறிக்க ஒண்ணு ரெண்டா செத்து வச்சு
சத்தியான் ஜாவத்துல எமன் வந்து நிக்கிற மாதிரி நிக்கிறான்.
போயா போகல என்ன வேலை? பொம்பளை மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறாங்க நிக்கிற
சார் மரியாதையா போக சொல்லுங்க.
குடிச்சா எங்கிட்ட அங்கிட்டு போடா.
ஓரைகள் பறிக்க ஒண்ணு ரெண்டா செத்து வச்சு
ஓடுகிற பறிக்கு 1 2 பால கட்டி.
இந்த ஆட்டம்லாம் ஆடுறீங்க.
ஆமா.
இன்னொரு ஆட்டம் இருக்கு.
என்ன ஆட்டம்?
நம்மள்ட்ட பேசலாம்.
பெசலா?
உங்களுக்காண்டியே.
எனக்காண்டியேவா?
ஆமா.
அது என்ன ஆட்டம்?
நம்ம எப்போதுமே நாலுதான்.
நாலு.
வேகமா போட்டுட்டு சரக்கு சுருக்குன்னு முடிச்சிருவான்.
வேகமா போட்டுட்டு என்னது வருமா?
வரும்ல? ஓரமாயிரு மச்சான். அண்ணே கிளப்புமா?
எனக்கு வந்துருச்சு அந்த நோய், இங்க வந்துருச்சு.
ஹலோ, நீ ரெடி போடுவோம். இரு.
இன்னைக்கு வா, அவர்கிட்ட வாடா வச்சுக்கிறேன், டென்ஷனா இருக்கு. நாராஜ் மாட்டேன்.
இந்த குச்சியை கொடுங்க.
என்னது கம்பவுண்டரா?
ரெண்டா?
ரெண்டு
ரெண்டா? கொஞ்சம் சின்ன பிள்ளையெல்லாம் பின்னாடி தள்ளி உட்காந்துருங்க. எல்லாம் அப்படியே உட்காந்து பாருங்க, நானே எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு நீ மட்டும் வாயை மூடிக்கிட்டு பேசாமல் இரு, என் பொழப்ப கெடுத்துறாம. ஹலோ
என்ன என்ன என்னது ஹிந்தி பாட்டா தெலுங்கு பாட்டா?
பா, இருங்கப்பா, சாமி பாட்டு. நாகர்மணி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
கொடுத்துருக்கேன். இங்க வந்துருந்து
அங்கெல்லாம் வரவே மாட்டேன், அதனால தான் தப்பிச்சிட்டேன். இவ போனா போறா, சுண்டி விட்டோம்னா 1000 படி யாரும் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கிறங்க நாரதர் உலகின் சூப்பர் ஸ்டார் அருமையன் நல்ல மனுஷன் முத்தப்பா அவர்களது பாடலாக ஒரு பாடலை.
அவருக்காக பாரியா, உன் காதல் நினைச்சு பாடுறியா?
நான் காதலே பண்றதில்லை.
கற்பழிப்பு தானே.
கண்ணை திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவல்லே, நான் உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்ப மண்டா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவலே,
காலை எடுத்தா நடவல்லே ஒன்னு நினைச்சி வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
இப்ப மண்டா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒன்னு நினைச்சு.
வாழ்ந்தனே உள்ளம் நோக அழுதேனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தோமே நாங்க உள்ள நோக அழுதுமே. கண்ணா ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம் இல்லையா? நம்ம காதலுக்கு காசு ஒரு தொல்லையா? கண்ணை திறந்தா அந்த காலை எடுத்தா நான் உன்னை நினைச்சு மனசிலே.
கண்ண திறந்தா ஒளியிலே நடவலே வாழ்ந்து வந்தேன்.
இப்ப காதல் வந்தது முன்னாலே, அந்த கடுப்பு வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னால தாடி வருமாம் பின்னால.
காதல் வந்தது முன்னாலே, அந்த கவலை வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நாங்க பழகலே.
ஜாதி மதம் பார்த்து நானும் பழகலே.
அவ சங்கு எனக்கு இன்னும் புரியலே. கண்ணை திறந்தா அந்த காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தோம் மனசிலே.
ஒளியிலே நடையும் அல்ல. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு
செத்துக்கத்து போகாத.
ஊருக்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் கேட்க வாடா இந்த பாட்டு பாடுறேன்.
நீ யாருக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுற.
அடி ஊருக்கெல்லாம் அடியே ஊருக்கெல்லாம் கேட்க வாடா இந்த பாட்டு பாடுறேன். உனக்கு மட்டும் அடியே உனக்கு மட்டும் இந்தாடி உனக்கு மட்டும் கேட்டா போதும் கண்மணி, உண்மையை நீ உணர்ந்தா போது கண்மணி.
ஓஹோ
கண்ணே நீ எங்கு சென்றாய், கண்மணியை எங்கு சென்றாய், கண்ணே நீ எங்கு சென்றாய், கண்மணியை எங்கு சென்றாய். கண்ணால தவித்திருக்கே காணாமல் துடித்திருக்கேன், கண்ணால தவித்திருக்கே காணாமல் துடித்திருக்கே, கண்ணே நீ எங்கு சென்றாய். ஊருக்குள்ள என்ன பத்தி என்ன நம்ம பேச்சு, நீ இல்லாம போனாக்க நின்னு போக ஏமூச்சு. ஊருக்குள்ள என்ன பத்தி என்ன நம்ம பேச்சு, நீ இல்லாம போனாக்க நின்னு போக ஏமூச்சு. கண்ணம்மாவும் பேச்சு வேணோடுதான் போச்சு,
கண்ணம்மா ஓம் பேச்சு வேணோடுதான் போச்சு.
கண்ணம்மாவோ பேச்சு கையில தான் போச்சு. காத்திருப்பேன் காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன் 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 நான் சங்கத்துல காலையில் வரை.
எப்படி மருந்து குடிச்சிருவ?
உள்ளமே உனக்குத்தான் உசுரே உன்னை
உயிரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிக்க உலகமில்லையடி.
தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் விளக்கம் இல்லை. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழ், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவே.
உன்னோடு மட்டுமே வாழுவேன்,
கண்ணை திறந்தா ஒளியில்லே, காலை எடுத்தா நடவல்லே.
காலை எடுத்தா நடவல்லே உன்னை நினைச்சி.